எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு எயிட் நைன் செவன் த்ரீ டபுள் செவன் ஃபைவ் த்ரீ டூ சிக்ஸ் எண்ணை அணுகவும் புரட்டாசி மாதம் என்பதே பெருமாளுக்கு உரிய மாதம் என்றும் இந்த புரட்டாசி மாதத்தில் பலரும் அசைவத்தை தவிர்த்துவிட்டு பெருமாளை நினைத்த விரதம் இருப்பார்கள் என்றும் அதிலும் குறிப்பாக சனிக்கிழமையில் பெருமாளுக்கு பிடித்தமான பொருட்களை நைவேத்தியமாக வீட்டிலேயே செய்து வைத்து தள்ளிரும் போட்டு வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருப்பார்கள் என்றும் நம் அனைவருக்கும் தெரியும் அப்படிப்பட்ட புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை அன்று செய்ய வேண்டிய மாவிளக்கு தீப வழிபாட்டை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம் திருப்பதி ஏழுமலையானுக்குரிய பிரமோற்சவம் நடைபெறக்கூடிய மாதமாக திகழ்வதுதான் புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதத்தில் நம்மளை பட்சத்தில் திருப்பதிக்கு சென்று ஏழுமலையானை வழிபாடு செய்ய வேண்டும் அனைவராலும் திருப்பதிக்கு செல்ல இயலாது என்பதால் வீட்டிற்கு அலையில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யலாம் மேலும் பெருமாளை நம்முடைய வீட்டிற்கே அழைத்து அவருக்கு பிடித்த பொருட்களை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் பெருமாளே நம் வீடு தேடி வருவார் என்று கூறப்படுகிறது அதன் அடிப்படையில்தான் புரட்டாசி மாத சனிக்கிழமை போடும் வழக்கம் என்பது ஏற்பட்டது இதோடு சேர்த்து பெருமாளுக்கு பிடித்தமான மாவிளக்கு தீபத்தையும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம் புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி வருகிறது அன்றைய தினத்தில் தள்ளிர்பட உகந்த நேரமாக காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணியிலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து மணியும் பத்து நாற்பத்தி ஐந்து மணியிலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையும் திகழ்கிறது மேலும் மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதற்கு பிரம்ம முகூர்த்த நேரமும் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து மணியும் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணியும் மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரையும் சிறப்பு மிகுந்த நேரங்களாக கருதப்படுகின்றன மேல் சொன்ன இந்த நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து நாம் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம் மாவிளக்கு பூஜை செய்வதற்கு பச்சரிசி மாவை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் அதனுடன் வெள்ளம் கருப்பு எல் இவற்றை கலந்து மாவிளக்காக தயார் செய்து ஒரு வாழை இலையில் வைக்க வேண்டும் நம்முடைய விருப்பத்தை பொறுத்தது ஒன்று இரண்டு மூன்று என்று எத்தனை எண்ணிக்கையில் வேண்டுமானாலும் மாவிளக்கே தயார் செய்து தீபம் ஏற்றலாம் மாவிளக்கிற்கு நான்கு புறங்களிலும் குங்குமம் வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும் இந்த தீபம் வழக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும் இந்த தீபத்தை பெருமாளின் படத்திற்கு முன்பாக ஏற்ற வேண்டும் பெருமாளின் படத்திற்கு துளசி மாலை மஞ்சள் நிற மலர்களால் மாலை போட்டு அலங்காரம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் அடுத்ததாக இந்த மாவிளக்குக்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து நெய்வீத்தியமாக பால் பாயாசம் உளுந்தவடை சர்க்கரை பொங்கல் துளசி தீர்த்தம் போன்றவற்றை வைக்கலாம் தளிர் போடும் வழக்கம் இருப்பவர்கள் தளிர் போடுவதற்காக தயார் செய்த பொருட்களை அதில் வைக்கலாம் முதலில் மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து தீபத்திற்கு முன்பாக வைத்து அவருக்கு உதிரிப்பூக்களை வைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள் பிறகு பெருமாளை வழிபாடு செய்வதற்கு வாசனை மிகுந்த மலர்களையும் துளசி இலைகளையும் தயார் செய்து வைத்துக்கொண்டு ஓம் நமோ ஓம் நமோ வெங்கடேசாய என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும் அர்ச்சனை செய்து முடித்த பிறகு கற்பூர தீபத்துப ஆராதனை காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம் அன்றைய தினம் தங்களால் இயலும் பட்சத்தில் பிறருக்கு அன்னதானம் செய்வது நல்ல பலனை தரும் சனி தோசத்தை நீக்கும் மேலும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவதும் நல்ல பலனை தரும் திருப்பதி ஏழுமலையானை மனதார நினைத்து வீட்டிலேயே இந்த முறையில் தீபமேற்றி வழிபாடு செய்பவர்கள் அனைவருக்கும் ஏழுமலையானின் அருளால் ஆனந்தமான வாழ்க்கையும் செல்வ செழிப்புடன் இருக்கும் வாழ்க்கையும் அமையும் நல்லதே நடக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும் ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்